நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மணிவாசகம் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அண்மையில் பத்திரிகை செய்தி ஒன்று படித்தபோது கொஞ்சம் மனவேதனை ஏற்பட்டது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தொடங்கி மேற்கு வங்கம் வரை பாயும் ஆறு தாமோதர் ஆறு. இந்த ஆற்றுப்படுகையில் கனிம வளங்கள் நிறைய இருக்குதான். அதனால கனிம தொழிற்சாலைகள் அதிகம் உள்ளன இந்த ஆத்தோரத்தில். சுமார் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யுது இந்த தாமோதர் ஆறு. முன்னாடிலாம் தாமோதர் ஆற்றுல அடிக்கடி வெள்ளம் ஏற்பட்டு நிறைய பாதிப்புகள் உண்டாகுமா, மக்களுக்கு நிறைய சிரமங்கள் ஏற்படும். இது மேற்கு வங்கத்தின் துயரம்னு அழைக்கப்பட்டது. இன்னொரு முக்கிய செய்தி, நம்ம நாட்டின் மாசு நிறைந்த ஆறுகளில் ஒன்று தாமோதர் ஆறு. இது பொக்காரோ, அசன்சூல், ராணிகஞ்ச், துர்காப்பூர், பர்தாமன் ஆகிய நகரங்கள் வழியா செல்லுது. கடைசியில ஹூக்ளி ஆத்துல தாமோதர் ஆறு கலக்குது. நதியோரங்கள்ல தான் நமது கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடுலாம் துவங்குச்சுன்னு படிச்சிருக்கோம். ஆனா இப்போ ரெண்டு விஷயம் நடைபெறுது. ஒன்று, ஆத்தோரங்கள்ல தொழிலகங்கள் உருவாகுது. ரெண்டாவது, கூடவே கட்டுப்பாடற்ற மாசும் ஏற்படுது. மணிவாசகம் ஐயா, இதன் காரணமா மனித இனம் மட்டுமல்ல, மற்ற மற்ற உயிரினங்களும் வெகுவா பாதிக்கப்படுகின்றன. நம்ம நாட்டு மக்களின் சராசரி ஆயுட்காலம் குறைந்து வருதுன்னு ஓர் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் நம்ம நாட்டில் நிலவும் காற்று மாசுபாடு தான். இதனால பல பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்படுது. நமது நாட்டு மக்களின் சராசரி ஆயுட்காலம் ரெண்டு புள்ளி ஆறு ஆண்டுகள் குறைந்திருக்கு. இது உலகின் சராசரி ஆயுட்காலம் குறைவதை விட அதிகம். அதாவது காற்று மாசுபாட்டால், சூழல் சீர்கேட்டால் உலக மக்களின் சராசரி ஆயுட்காலம் ஒன்று புள்ளி எட்டு ஆண்டுகள் குறையுது. நம்ம நாட்டோடையது ரெண்டு புள்ளி ஆறு ஆண்டுகள். இந்தியாவில் உயிரிழப்பை ஏற்படுத்தும் பிரச்சனைகளில் மூணாவது இடத்துல இருக்கு காற்று மாசுபாடு. இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்வது, என்ன செய்வது, இந்த சராசரி ஆயுட்காலம் குறைவதை தடுப்பது எப்படின்னு சிந்திக்கணும். எல்லா சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு. அச்சப்படக்கூடாது. நம்ம கிராமங்களில் ஆலமரம், அரச மரம் இருக்கு, பார்த்துருப்போம். நாம நட்டு வளர்த்ததில்லை, அதுவா வளர்ந்தது. ஏரிக்கரையோரங்களில் பார்க்கலாம், கோயில் குளங்களில் பார்க்கலாம். ஆலமரம் சூரியனின் வெப்ப கதிர்கள் பூமியை தாக்காதவாறு இதன் அகன்ற இலைகள் தடுக்கும். அதோட மழை மேகங்களை கவர்ந்து இழுத்து வரும் பசுமை படிக்கட்டுகளா விளங்குபவை ஆல் போன்ற பால் வரும் மரங்கள். அதே மாதிரி நல்லா வளர்ந்த ஓர் அரச மரம் தினமும் ஆயிரத்தி எண்ணூறு கிலோ கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ ஆக்சிஜனை வெளியிடுமா. அதனால மணிவாசகம் ஐயா, அரச மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிச்சோம்னா அந்த பகுதியில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயுவின் அளவு வெகுவா குறைய வாய்ப்பு இருக்கு. வேப்ப மரம் நம்ம மரம், நாடு முழுக்க எங்க பார்த்தாலும் இருக்கும் மரம். ஜூன் ஜூலை மாதங்களில் வேப்பம் பழம் உருவாகும். மார்ச் ஏப்ரலில் பூ பூக்கும். பல்லாண்டு வாழும் மரம் இது. இதில் பல வகைகள் இருக்கு. கருவேம்பு, நிலவேம்பு, மலவேம்பு, சர்க்கரை வேம்புன்னு. ஆனாலும் கருவேம்பைத்தான் பொதுவாக வேம்பு, வேப்ப மரம்னு சொல்கிறோம். ஏறக்குறைய நானூறு ஆண்டுகள் வரையிலும் முதிர்ந்து வளரும் தன்மை கொண்ட வேப்ப மரத்தின் சிறப்புகளை கடுதாசியில் எழுதணுமா என்ன? மரம் வளர்த்து மழை பெற்று சூழலை காப்போம், சுகமாய் வாழ்வோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.